கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு ஒரு கொலையில் முடிந்திருக்கிறது. உப்புமாவில் விஷம் கலந்து கொடுத்து கணவனே மனைவியை கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இறப்பதற்கு முன்பு மனைவி கொடுத்த வாக்குமூலத்தின்படி கணவன் உள்ளிட்ட 3 பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். என்ன நடந்தது, எங்கே நடந்தது இந்த கொடூர சம்பவம், விரிவான விவரங்கள் என்ன பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே வெள்ளியோடு பகுதியைச் சேர்ந்தவர் பெல்லார்மின். பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கும் வியன்னூர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தாசில்தார் சில்வெஸ்டர் என்பவரின் மகள் திவ்யாவிற்கும் கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. திவ்யாவும் பொறியியல் கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்த்து வந்தார். இதற்கிடையே தான் வேறு ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அதனால் தன்னை விட்டு பிரிந்து சென்று விடும்படியும் திவ்யாவிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெல்லார்மின் கூறியுள்ளார். ஆனால் திவ்யா பிரிந்து செல்ல மறுத்ததால் அவருக்கு பெல்லார்மின் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் திவ்யாவின் வாயில் பாதரசத்தை ஊற்றி கொலை செய்ய முயன்றுள்ளார் பெல்லார்மின். அதிர்ச்சி அடைந்த திவ்யா பாதரசத்தை தட்டிவிட்டுள்ளார். இதனால் அவருடைய நகைகள் மீது பாதரசம் விழுந்ததால் நகைகள் உருகி நாசமாகியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பிறகு திவ்யா தனது தாய் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். பெற்றோர் சமரசம் செய்ததைத் தொடர்ந்து பெல்லார்மினும் திவ்யாவும் சேர்ந்து வாழ்ந்துள்ளனர். இந்த நிலையில்தான் பெல்லார்மினின் கொடூர மனம் மீண்டும் சதித்திட்டம் தீட்டியுள்ளது. கல்லூரிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த திவ்யாவிற்கு ஆசை ஆசையாக உப்புமாவும் குளிர்பானமும் கொடுத்துள்ளார் பெல்லார்மின். கணவனின் திடீர் மாற்றத்தால் மகிழ்ச்சியடைந்த திவ்யாவும் அதனை ஆசையாக வாங்கி சாப்பிட்டுள்ளார். மீதமிருந்த உப்புமாவை தான் பாசமாக வளர்த்த நாய்க்கும் கொடுத்துவிட்டு கல்லூரிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அப்போது செல்லும் வழியிலேயே இரத்த வாந்தி எடுத்து மயங்கி விழுந்தார் திவ்யா. அவ்வழியே சென்றவர்கள் 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். விரைந்து வந்த 108 ஆம்புலன்ஸில் திவ்யா தக்கலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி திவ்யா பரிதாபமாக உயிரிழந்தார்.
எங்களுடைய பிள்ளை திவ்யாவுக்கு ஏற்பட்ட சம்பவம் என்பது இந்த சமுதாயத்திலேயோ இந்த நாட்டிலே எங்கேயுமே நடக்கக்கூடாத காரியம். அவருடைய கொலையில் உண்மையான குற்றவாளி அத்தனை பேரையும் சேர்க்கப்பட வேண்டும். பெல்லார்முடைய தாய் தந்தையருக்கு கூட இதில் தொடர்பு இருக்கலாம் என்பதுதான் எங்களுடைய இது என்பது. அதை அரசு பரிசீலித்து உண்மை குற்றவாளிகளை தப்ப விடாமல் சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்செயல்கள் நடக்காத அளவுகளில் உள்ள ஒரு நடவடிக்கை என்பதை எடுக்க வேண்டும் என்பதை என்னுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.
இறப்பதற்கு முன்பு விஷம் கலந்த உணவை சாப்பிட்டதாகவும் தனது இறப்பிற்கு கணவர் மற்றும் மாமனார் மாமியார்தான் காரணம் என்றும் காவல்துறையிடம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார் திவ்யா. இதனையடுத்து திவ்யாவின் தந்தை சில்வெஸ்டர் கொடுத்த புகாரின் பேரில் திவ்யாவின் கணவர் பெல்லார்மின் மற்றும் அவரின் பெற்றோரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விஷம் கலந்த உணவு சாப்பிட்டதால் வீட்டில் இறந்து கிடந்த நாயையும் மீதமிருந்த உணவுப் பொருட்களையும் கைப்பற்றி சோதனைக்கு அனுப்பியுள்ளனர் போலீசார். உப்புமாவில் விஷம் கலந்து கொடுத்து மனைவியை கணவனே கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. Ramesh, News 7 Tamil, Marthandam.